கிறிஸ்துவுக்குள் அன்பான ஜன் தெய்வ பிள்ளைகளே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையும் அன்பும் ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் தேவன் கூறுகின்ற ஆசீர்வாதமான ஒரு வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். ஹல்லேலூயா. எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று. எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு நான் கொடுக்கும்படி உங்கள் மேல் நினைவாயிருக்கிற நினைவுகளை நான் அறிந்திருக்கிறேன். அவை தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் நீங்கள் ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அதாவது இது முடிவு என்ன ஆகும், இதுக்கு என்ன ரிசல்ட்டு, ஏதோ ஒரு செயலாக இருக்கலாம், இது எப்படி ஆகும், இது என்ன நடக்கும், இது இப்படி இருக்கே, இது ஒரு குழப்பத்தில் இருக்கே, இல்லை இதை மாதிரி நம்ம போட்டிருக்கோமே, இதுக்கு முடிவு என்ன, இது எப்படி ஆகும், என்ன நடக்கும், எதிர்பார்த்திருக்கிற முடிவு. பிள்ளைங்க பரீட்சை எழுதுனா ரிசல்ட் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? குழந்தை உண்டாயிருக்க தாயி அந்த டெலிவரி டைமில் ஆனா பொண்ணான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹல்லேலூயா. அதுபோல் இப்போது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிங்க, அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? நமக்கு இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ரிசல்ட்டு என்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும் அப்படின்னு அதை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஹல்லேலூயா. அப்படி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் முடிவை, என்ன வேணும்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அதை இவர் எப்படி தருவாராம்? அந்த அவர் கொடுக்கறது தீமையான முடிவாக இருக்காதான், சமாதானமாக இருக்குமா. ஹல்லேலூயா. ஒருவேளை திருமண வாழ்க்கையில் கணவன், அதாவது மா பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்க அந்த வேலையில் ஆணோ பெண்ணோ இது முடியுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் இதனுடைய முடிவு அது எப்படியோ நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் அதனுடைய முடிவு, முடிவுன்றது ரெண்டு இருக்கும்ல. ஆமாம், எஸ் நோ, ரெண்டு முடிவு தான் இல்லையா? ஆமான்றது ஒரு முடிவு, இல்லைன்றது ஒரு முடிவு தான். முடிவுன்றது எப்படி இருக்குன்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த முடிவு எப்படி இருந்தாலும் அது தீமைக்கல்ல, சமாதானத்திற்கு. ஹல்லேலூயா. அதனால் ஆம் பிரியமானவர்களே, ஸோ காத்து கொண்டிருக்கிறவர்கள் முடிவை எதிர்பார்த்து நிச்சயமாக யாராவது கட்டாயம் ஏதோ ஒரு முடிவை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் சொல்லுகிறார், இந்த முடிவு உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அனுமதிக்கிற முடிவு அவை தீமைக்கல்ல, சமாதானத்திற்கு. சந்தோஷமா இருப்போமா? ஆம் பிரியமானவர்களே, சமாதானத்தை விட நமக்கு வேற என்ன வேணும்? ஏன்னா அவருக்கு தெரியும், அப்பாவுக்கு தெரியும் தன் பிள்ளைக்கு என்ன கொடுக்கணும், என்ன கொடுக்கக்கூடாது, எது நடக்கணும், எது நடக்கக்கூடாது. படிப்புல கூட நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த இந்த இது படிக்கணும், இது படிக்கக்கூடாது. உண்மைதான் பிரியமானவர்களே. என்னோட இது உதாரணம் கூட நான் சொல்கிறேன். எங்கள் அக்காவோட பேத்தியா, அதாவது எனக்கு என் கூட பிறந்த அக்காவோட மகளோட பிள்ளை, என்னோட பே பேத்தியான்னு வச்சுக்கிங்களேன். அவளுக்கு இப்போது யூஜி எழுதி, இது பிஜி நீட் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போ வந்து அவள் என்ன ஆசைப்பட்டான்னா, குழந்தை நிற்ப மருத்துவர் நிறுத்துவ அந்த குழந்தை பேர்கால மருத்துவர் அந்த இதுக்காக ஆசைப்பட்டிருந்தா. ஏன்னா அவள் யூஜி படிக்கும்போதே நிறைய அந்த மாதிரி குழந்தைங்களை அவள் கையில் எடுத்திருக்கலாம், அந்த டெலிவரி பார்த்துருக்கலாம். அதில் வந்து நிறைய ஆசை இருந்ததான் அவளுக்கு. அப்போ நம்ம இதை மாதிரி தான் பார்க்கணும். அப்போ நான் சொல்லுவேன், அம்மா நீ வந்து நீ வந்து டெலிவரி பார்க்கும்போது இப்போ அநேகர் எல்லாருமே வந்து ஆப்ரேஷனில் தான் போகிறாங்க. நீ ஒரு இது கூட கடவுளுக்கு பயந்து எல்லாவற்றையும் ஜெபித்து நார்மல் டெலிவரியில் தான் நீ கொண்டு வரணுமே ஒழிய ஆப்ரேஷனுக்கு நீ போகக்கூடாது. ரொம்ப கடினமான சூழ்நிலை, உயிருக்கே ஆபத்துன்னா மட்டும்தான் அது மாதிரி இருக்கணும். அதனால் இதை பொருத்தனை பண்ணிக்கோ, நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னேன். ரொம்ப ரிசல்ட்டுக்கு முடிவுக்கு ரொம்ப எழுதி வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். தேர்வு வேற தள்ளி தள்ளி போச்சு, முடிவு வேற தள்ளி தள்ளி போச்சு, இது அப்புறம் அப்புறம் ரிசல்ட் வர்றதுக்கு தள்ளி போச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் வந்த பிறகு பார்த்தா அவங்களுடைய மார்க்குக்கு அந்த கோர்ஸு கிடைக்காதுன்னு வந்தாங்களாம். அப்போ அவங்க அப்பா என்ன சொன்னாராம், அம்மா இது நன்மைக்குமா, ஏன்னா கர்த்தர் அனுமதிச்சது ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீ பொம்பளை பிள்ளை, இந்த பாரு முப்பத்தாறு மணி நேரம் கண்டினியூஸாக ஒரு டிஜி ஒன்னா சும்மா இல்லைம்மா, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பெருகாலமோ நாலு மணிக்கு பேர விடிய விடிய நீ முழிச்சிருக்கணும், எப்போ வேணால் போகணும், உனக்கு சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, குடும்பத்தை பார்க்க முடியாது, வருமானம் வேணா வரலாமா அப்படின்ட்டு அவர் சொன்னாராம். வருமானம்ன்றது எது, நம்ம வாழ்கிறதுக்கு தானம்மா, வாழ்கிறதுக்கு ஏற்ற வருமானம் வந்தால் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இது தேவன் உனக்கு என்ன கொடுத்தாரோ அது உனக்கு நல்லது. இப்போ அவர் கொடுத்துருக்கிறது என்னன்னா, அதாவது லெக்சரர் வேலைக்கு போகலாமா காலேஜுக்கு, இது மெடிக்கல் காலேஜில், அப்புறம் இது வைக்கலாமா, இந்த இரத்த பரிசோதனை இந்த மாதிரி லேபு வச்சு இவங்க இது பண்ணலாமா. அப்போது இதை மாதிரி வைக்கும்போது நீ நினச்ச நேரம் நீ கிளினிக்கை மூடிக்கலாம், நீ வந்து கிளினிக்கும் ஆரம்பித்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கனால கிளினிக்கும் ஆரம்பித்து அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு லேபே கூட வச்சு அதையும் நீ பார்த்துக்கலாம், போதும்மா, நினச்ச நேரம் இந்த வேலை பார்க்கலாம் அப்படின்னு. பாருங்கள் அவள் வாழ்க்கை எவ்வளோ சமாதானமாக இருக்கும்னு. அப்போ தேவன் கொடுக்குற முடிவு அது தீமைக்கல்ல, அது சமாதானத்திற்கு. அவர் ரொம்ப நேரம் அந்த பொண்ணு, ஆனால் பொண்ணுக்கு தெரியாதுல்ல, அவள் கொஞ்சம் யோசித்து, சின்ன பொண்ணு, அவள் கொஞ்சம் அதாவது நான் நம்பி இருந்தனே இப்படி போயிடுச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பா போல. அவங்க அப்பா வந்து அப்படி அவளை சமாதானம் பண்ணினார்னு சொல்லி கேள்விப்பட்டு நாங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஏன்னா அதற்காக நாங்கள் நிறையா ஜெபம் பண்ணோம். உன் மன விருப்பத்தின்படி கர்த்தர் உனக்கு தந்துருவாருன்னு தான் நாங்களும் அடிக்கடி ஜெபம் பண்ணோம். எங்கள் குடும்ப ஜெபத்துல எல்லாம் பண்ணணும். ஆனால் கர்த்தருடைய முடிவு தீமைக்கல்ல, அது சமாதானத்திற்கு. ஹல்லேலூயா. இப்படி தேவன் நம் வாழ்க்கையில் கொடுக்கிற எல்லா முடிவுகளும் தீமைக்கல்ல பிரியமானவர்களே. அதை நாம் எண்ணி நாம் சந்தோஷமாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.